இதில் வந்து எல்லாமே வந்து எங்களோட தோட்டத்திலேருந்தே நாங்கள் கன்வெர்ட் பண்ணுறதுனால வளர்த்துறதுலேருந்து எந்த பூச்சி மருந்துகளோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ நம்ம ஆட் பண்ணுறதில்ல. அதனால எல்லாரும் இந்த நஞ்சில்லாத உணவை தைரியமாக எடுத்துக்கலாம். தி பனானா ப்ளஸ் நாங்கள் வந்து வாழைப்பூவில் வந்து வேல்யூ அடிஷன் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வாழைப்பூ வந்து நிறைய நன்மைகள் இருந்தாலும் அதை பிரித்து எடுக்கிறதுக்கு வந்து சிரமப்பட்டுட்டு நம்ம அதை வந்து உணவுல சேர்த்துறதே இல்லை. ஸோ அதை தினமும் உணவுல கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட 4 ப்ராடக்ட்ஸ் இந்த வாழைப்பூலேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் முதல் ப்ராடக்ட் இந்த வாழைப்பூலேருந்து இந்த மால்ட் கொண்டு வந்திருக்கோம். வாழைப்பூலேருந்து தொக்கு கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புளியும் கருப்பட்டி நல்லெண்ணையும் நம்ம சேர்த்திருக்கோம். வாழைப்பூலேருந்து பருப்பு பொடி கொண்டு வந்திருக்கோம். சர்க்கரை இருக்கிறவங்க இந்த வாழைப்பூல இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவையை தினமும் உணவுல சேர்த்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா அந்த சர்க்கரை வந்து நல்லாவே பேலன்ஸ் ஆகுங்க. துவர்ப்பு வந்து ரத்த விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூலேருந்து நவர அரிசி வடகம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். எதனால இந்த நவர அரிசி கூட இந்த வாழைப்பூவை வந்து நம்ம கலந்துருக்கோம் அப்படின்னா மக்களுக்கு பாரம்பரிய ஒரு அரிசியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான். ஸோ எங்களால் இயன்ற அளவு நஞ்சில்லாத உணவை கொடுக்க வந்து முயற்சியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போங்க.